இன்னைக்கு ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பு தான் செய்ய போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போதும். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான மருத்துவ குறிப்பு ஆண்களுக்கு, அதாவது ஒரு வயகாரா சக்தியை தரக்கூடிய மருத்துவ குறிப்பு தான் சிம்பிளான முறையில் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் பூண்டு பாருங்க, ஒரு கட்டி பூண்டு அப்படியே நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த பூண்டை சேர்த்து நல்லா இதை வறுத்து எடுத்துக்காங்க. ஓரளவுக்கு நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். இந்த பூண்டில் இருக்கக்கூடிய நன்மைகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகங்க. ஏன்னா இந்த பூண்டு பல மருத்துவ குணங்களை ரொம்ப அதிகமாகவே கொண்டுள்ளது. பாருங்க, இந்த பூண்டு 100 வயகரா சக்திக்கு இணையான ஒன்று. இந்த நெய்யில வதக்கி நம்ம எடுத்து டெய்லியும் ஒவ்வொன்று சாப்பிடும் பொழுது, ஏன்னா அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் அதிகம். பூண்டு லைட்டாக பார்த்தீங்கன்னா வெடிக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து தூரமாக இருந்து செஞ்சுக்காங்க. ஏன்னா வெடிச்சு மேலே தெரிச்சிடும். இந்த பூண்டை ஒரு நாளைக்கு ஒரு பல் பூண்டு அல்லது ஒரு 3 பல் பூண்டு டெய்லியும் வெறும் வயிற்றுல மட்டும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய நரம்புகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப பலம் பெறுங்க. அதே மாதிரி ஆண்குறியின் விரைப்புத்தன்மைக்கு பஞ்சமே இருக்காது. அவ்வளவு விரைப்புத்தன்மை என்பது ஆண்களுக்கு கிடைக்கும். நீண்ட நேர தாம்பத்தியத்திற்கும் இந்த நெய்யில் வதக்கிய பூண்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதே மாதிரி இந்த பூண்டை தோல் உரிக்காத அப்படியே நீங்கள் தோலோட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்காங்க. நம்ம ஏற்கனவே இதனுடைய மருத்துவ குறிப்புகளை சொல்லியிருக்கோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நிறைய பேர் கேட்ட ஒன்று தான். ஏன்னா பூண்டினுடைய மருத்துவ குணங்களை நம்ம டெய்லியும் சொல்கிறோம். இருந்தாலும் இந்த மாதிரி நெய்யில் வதக்கி சாப்பிட்றதுனால ஆண்மைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. விந்துவை எவ்வளவு சீக்கிரமாக கட்டியாக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக விந்துவை கட்டியாக்கக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குதுங்க. அதனால கண்டிப்பாக இந்த பூண்டை இந்த மாதிரி நெய்யில் வதக்கி சாப்பிடுங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் சேர்த்து வதக்கி ஒரு கண்ணாடி பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி நீங்கள் சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த பூண்டு நல்லா வதக்கி தேனில் ஊற வச்சிருங்க. ஊற வச்ச தேனில் இருந்து சிறிதளவுக்கு அப்படியே தேனோட சேர்த்து ஒரு 3 பல் பூண்டு சாப்பிடுங்க போதும். இப்படி டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வாங்க. சரி செய்யக்கூடியது. நெஞ்சில் இருக்கக்கூடிய கட்டியான சளிகளையுமே முற்றிலுமாக கரைத்து வெளியேறக்கூடிய ஆற்றல் இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது. 100% சைடு எஃபெக்ட் இல்லாத நீங்கள் சாப்பிடக்கூடிய ஒன்று இது. அதனால கண்டிப்பாக எடுத்துங்க. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருக்குன்னு சொல்லி இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்காங்க. எடுத்துக்கலாம், தட்டில் அப்படியே போடு. நல்லா வதக்கியாச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை எடுத்து அப்படியே நீங்கள் தட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்காங்க. ஒரு கண்ணாடி பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்காங்க. நான் தட்டில் போட்டு காட்டுறேன். போட்டு போட்டுரு. அவ்வளோதாங்க. எந்த அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துருக்கிறோம். அவ்வளவுதாங்க. இதை நீங்கள் இப்படி ஒரே ஒரு பல் பூண்டு மட்டும் நீங்கள் டெய்லியும் சாப்பிடுங்க போதும். ஒரு பல் பூண்டு சாப்பிட்டீங்கன்னாவே அவ்வளவு நன்மைகள். ஏன்னா இந்த நெய்யிலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலுக்கு தேவையான கொழுப்பு சக்தியை தரக்கூடிய ஆற்றல் நெய்யில் இருக்குது. அதே மாதிரி இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக இதை எடுக்கும் பொழுது உங்களுடைய உடலில் நல்ல கொழுப்புகள் அதிகமாக சேரும், கெட்ட கொழுப்புகள் என்பது முழுமையாக கரைஞ்சிடும். உடல் எடையை குறைக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களும் கண்டிப்பாக டெய்லியும் ஒரு பல் பூண்டை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் எடை ரொம்ப சீக்கிரமாக மலமலன்னு ஒரு 10 நாளையிலேயே உடல் எடை குறைஞ்சிடுங்க. உடல் எடை குறைவது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வயிறு தொப்பை, இந்த ஊழச்சதைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் என்பது இருக்கவே இருக்காது. ஏன்னா கேஸ்ட்ரபிள் பிரச்சனையை முழுமையாக சரி செய்யக்கூடிய ஆற்றல் இந்த பூண்டில் இருக்குது. அதனால் பூண்டை கண்டிப்பாக எடுத்துக்காங்க. அதேமாரி நம்ம தோல் நீக்காத அப்படியே தோலோடு சேர்த்து வதக்கி எடுத்ததுனால இது பார்த்தீங்கன்னா மேலே ப்ரௌன் கலரில் நல்லா வறுபட்டுருச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்திருக்கும். இதை அப்படியே எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். இருங்க, எடுத்து கூட காட்டுறேன். பார்த்தீங்களா, நல்லா வெந்துருச்சு பாருங்க. இதை அப்படியே நீங்கள் சாப்பிட்றதாங்க, வேற ஒன்றுமே இல்லை. பூண்டு நீங்கள் பச்சையாக சாப்பிட்லாம். பச்சையாக சாப்பிட்டாலும் நன்மை தான். அதை விட இப்படி நீங்கள் நெய்யில் வதக்கி சாப்பிட்றதுனால உங்களுடைய நரம்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் முழுமையாக 100% சரியாயிடும். 100% இது அனுபவபூர்வமான உண்மைங்க. நான் டெய்லியும் சாப்பிடக்கூடிய ஒன்று தான், கண்டிப்பாக எடுத்துக்காங்க. மேலும் இது நம்மளுடைய நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை சரி செய்யும். கண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் ஒரு அருமருந்தாக விளங்குதுங்க இந்த நெய்யில் வதக்கிய பூண்டு. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எடுத்துக்கலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முழுமையாக சரியாக்கக்கூடிய ஆற்றல் இந்த பூண்டில் இருக்குது. மேலும் இந்த பூண்டை நம்ம சாப்பிட்றதுனால செரிமான கோளாறுகளையும் முழுமையாக சரி செய்யக்கூடியது. நான் சாப்பிடக்கூடிய உணவை ரொம்ப சீக்கிரமாகவே ஜீரண சக்தி செய்யுது. நம்மளுடைய உடலும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செரிமான மண்டலமும் நல்ல வலுப்பெறக்கூடியது. நம்மளுடைய உடலை ரொம்ப ரொம்ப பலப்படுத்தக்கூடியதுங்க. உடல் பலத்தை அதிகரிக்கும். ஏன்னா இது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைத்து நரம்புகள், சதைகள், எலும்புகளுக்கு அதிகமான பலத்தை இது கண்டிப்பாக தரும். அதனால் எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சின்ன ஒரு கட்டி பூண்டு மட்டும்தான் எடுத்து உடச்சி இந்த மாதிரி எடுத்துருக்குறோம். நீங்கள் அதிகமாக எடுத்து நெய்யில் வதக்கி நீங்கள் அப்படியே கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் டெய்லியும் சாப்பிடுங்க. டெய்லியும் சாப்பிட்றதுனால ஒரு மாதம் அல்லது 48 நாட்களாவது கண்டிப்பாக சாப்பிட்ணும். 48 நாட்கள் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுடைய உடலில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அத்தனை நன்மைகளுமே இதில் ஏற்படும். அதே மாதிரி நம்மளுடைய கல்லீரல், மண்ணீரல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் ஒரு அருமருந்தாக விளங்குதுங்க. அந்த கல்லீரல் மண்ணீரலை ரொம்ப ரொம்ப பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. உடலில் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள் அத்தனையுமே பலப்படுத்தும், நம்மளுடைய எலும்புகளை பலப்படுத்தும். நீங்கள் ஒரு 10 நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னாங்க உங்களுடைய உடல் நல்ல ஸ்ட்ரென்த்தாக நல்ல இளமையோடு இருப்பீங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய இளமை உணர்வை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் இந்த பூண்டில் இருக்குது. அதே மாதிரி இந்த பூண்டை ரொம்ப கருக்கி எடுக்க தேவையில்லை. இந்த அளவுக்கு மட்டும் லேசாக ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வந்து இருந்தால் போதும். உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கும், நொங்கு மாதிரி வெந்திருக்கும். பார்த்தீங்களா, நொங்கு மாதிரி நல்லா வெந்திருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் உப்போ எதுவுமே நீங்கள் சேர்க்கவே தேவையில்ல. அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. டெய்லியும் நம்மளுடைய வீடியோ வாட்ச் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த வீடியோக்கும் 4 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கும். ஏன்னா நம்மளுடைய வீடியோவை லைக் பண்ணுற எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் ட்ரெண்டிங்கில் போவோம். அதே மாதிரி நம்மளுடைய சேனலை டெய்லியும் வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நான் லைவும் கொடுக்குறேன், லாங் வீடியோவும் போடுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா மருத்துவ குறிப்புகளையும் நான் சேகரித்து இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் தினந்தோறும் ஆண்களுக்கு மருத்துவ குறிப்புகளை சொல்லி வரேன். கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துங்க. அதனால் பூண்டு இதோடு நீங்கள் சிறிய வெங்காயமும் சேர்க்கலாம். சிறிய வெங்காயம் தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஏன்னா சிறிய வெங்காயமும் நெய்யில் வதக்கி சாப்பிட்றதுனால ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் அதிகம்தான். ஆனால் இந்த பூண்டை மட்டும் நீங்கள் நெய்யில் வதக்கி சாப்பிட்டீங்கன்னாவே போதும், அவ்வளவு நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே. மருத்துவ குறிப்புகள், நம்மளுடைய மருத்துவ குறிப்புகள் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி லைவ் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு லைவ் கொடுக்குறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு மருத்துவ குறிப்புகளை சேகரித்து உங்களுக்கு வீடியோவாக செய்முறையாக நான் செஞ்சு காட்டுறேன். சரி, நாளை ஒரு அடுத்த ஒரு மருத்துவ குறிப்பால் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.
என்ன?